Friends, welcome to NIVISHA_samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சத்தான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கட்ட அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இதை நம்ம உருவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற பழுப்பு கலராக இருக்கிற கீரையெல்லாம் எடுத்துட்டு கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு மிளகா, காந்த மிளகாயை கிள்ளி அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை இது கூட சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த கீரை வேகும்போது நம்ம போட்டிருக்கிற பாசிப்பருப்பும் நல்லா வெந்துடும். இந்த கீரை பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக இது கூட தண்ணி தெளிச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நமக்கு கீரை வந்து நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. கீரை நல்லா வெந்துடுச்சு. இது கூட நம்ம இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொரியல் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சாம்பார் சாதம், வத்தக்குழம்பு சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப சத்தான இந்த முருங்கைக்கீரை பொரியலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.